இன்றைய முக்கிய செய்திகள். ஆகஸ்ட் 15 அன்று 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுதந்திர தின விழா மற்றும் பைன் ட்ரீ பள்ளியின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு வெங்கடேஸ்வரா குழுமம் பள்ளியின் திருமதி உமா கண்ணன் அவர்கள் மற்றும் ஸ்டார் பிராண்ட்ஸ் அறக்கட்டளையின் குருசாமி அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மற்றும் தேசிய கொடியேற்றி 150க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் அவர்களின் பணிகளை பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. பைன் ட்ரீ பள்ளி 9 ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி வரும் பபிதா அவர்கள் அன்புடனும் படைப்பாற்றலுடனும் மற்றும் அடிப்படை திறனுடனும் பள்ளியை வளர்ப்பதில் கவனம் செலுத்தி வருகிறார். மற்றும் இந்த பள்ளியின் 4வது கிளை இன்று திறக்கப்பட்டது. இப்பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளித்து ஆரம்ப கல்வித்துறையிலும் வளர்ச்சி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் 80 தமிழ் செய்திகளுக்காக சி. ராஜா.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த்.
வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றன்றோ, தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ, பாஷைகள் பலவன்றோ தேசம் ஒன்றன்றோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும்.
மேடம், இவ்வளோ சிறப்பான பணி செய்கிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக விருதுகள் இவ்வளோ கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதை சார்ந்து கொடுத்தாங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த விருது எல்லாமே எனக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரீ ஸ்கூல் ப்ளஸ் வந்து ஆண்டர்பிரினர், பெஸ்ட் ஆண்டர்பிரினர் அவார்ட் தான் சார் இது எல்லாமே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட பெஸ்ட் அவார்டு சொன்னீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நர்சரி பிரைமரி ஸ்கூலோடது. இது வந்து அந்த ஸ்கூலோட ஃபவுண்டர் மேம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை ஆனர் பண்ற மாதிரி இது கொடுத்தாங்க.
ம்.
ஹரிகோட்டால கொடுத்ததுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இது கொடுத்து ஒரு 4 இயர்ஸ் ஆகுது. அப்ப நான் அந்த மேம்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், மேம் உங்க கையால இது வாங்குறேன், நாளைக்கு ஒரு ஸ்கூல்ல ஓன் ஸ்கூல் கட்டி நான் உட்காருவேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து அந்த அவார்டை ஃபர்ஸ்ட் வச்சிருந்தேன். அதோட சந்தோஷம் என்னன்னா அந்த மேமே எனக்கு வந்து ஸ்கூல்ல எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வந்து என்னோட மெமரபிள் தான் ஃபர்ஸ்ட் நான் அந்த வாங்கின அவார்டே இதுதான் சார், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேம் கொடுத்தது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெண் குயின். பெண் குயினை வந்து நான் சொல்லியே ஆகணும். அது வந்து என்ன மாதிரி லேடிஸ் ஆர்கனைஸ் பண்ணுவ ஒரு ஈவெண்ட் தான். பட் எனக்கு அதுல வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. அந்த நேமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து 2023ல அவங்க பண்ணது. அந்த அவார்டு வாங்கினேன். அந்த அவார்டு வாங்கின பிறகு நிறைய பேர் என்ன அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிகரம் அவார்ட்ஸ், இவங்களும் வந்து சேம் லேடிஸ் எல்லாம் சேர்ந்து பண்ண ஒரு ஈவெண்ட் தான் இது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லணும்னா அன்பு தமிழச்சி. இந்த விருது பாத்தீங்கன்னா ஒரு சார் வந்து இந்த ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காரு NBSன்னு சொல்லிட்டு. அவர் ஒரு ஜென்னா இருந்து எப்படியோ ஒரு 1000 1500க்கு மேல இருக்க லேடிஸை கூப்பிட்டு ஆர்கனைஸ் பண்ண ஒரு ஈவெண்ட் தான் இது. சரிங்களா? இதை விட ஒரு பெஸ்ட் அப்படின்னு சொன்னா இது வந்து ஆல்சஃபா. ஆல்சஃபான்றது ஒரு ஃபேஷன் ஈவெண்ட். அதுல நம்மள வந்து ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டா கூப்பிட்டு இருந்தாங்க அந்த அவார்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்னோட ரொம்ப பெஸ்ட் ரொம்ப பிடிச்ச அவார்டுனா இந்த ரொட்டரி அவார்டு. ஓகேங்க. இதுல வந்து ஒரு 55+ உமன்ஸ் வந்து இந்த அவார்ட்ஸ் வாங்கினாங்க. அவங்களோட வாங்குனது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு இந்த அவார்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்னோட ஃபைனல் இது எல்லாத்தையும் சேர்த்து இன்டர்நேஷனல் அவார்டு ஃபைனலா வாங்கினேன், குளோபல் டைம்ஸ்ன்னு சொல்லிட்டு. இது வந்து ஸ்ரீலங்கால நடந்துச்சு இந்த ஈவெண்ட். லாஸ்ட் மந்த் தான் இந்த ஈவெண்ட்டுக்கு போயிருந்தேன். இது ஒன் ஆஃப் the அவார்டியா போயிருந்தேன். இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து நான் வந்து சீஃப் கெஸ்டா போறாங்க ஸ்ரீலங்காக்காக. இதுதான் என்னோட ஜேர்னி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் ஜேர்னி தான் இதோடது. இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பெண் அவார்டு. சாரி, சிங்கப்பெண் அவார்டு பாத்தீங்கன்னா அதே மாதிரி சிங்கப்பெண் ஆர்கனைசேஷன்ல வந்து என்ன ஒன் ஆஃப் the அவார்டியா கூப்பிட்டுருந்தாங்க. இதுவுமே லேடிஸ் பண்ணியிருந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் பீப்புள் பாத்தீங்கன்னா என்னை சுத்தி ஒரே பெண்கள் கூட்டம் தான். Thank you,
நம்முடைய தொலைக்காட்சி சார்பாக உங்களுடைய ஸ்கூல் இன்னும் பல மடங்கு வளர வாழ்த்துக்கள் மேடம்.
ரொம்ப நன்றி sir. Thank you, thank you for coming.